கண்ணியமானவர்களே, 1000 ஆசைகளை 1000 கனவுகளை நினைவாக்கக்கூடிய பராத்தினுடைய தஹஜ்ஜத்தில் ஒவ்வொரு ஏழையும் ஒவ்வொரு தேவைகள் நிறைவேற்றப்படாதவர்களும் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு ஷேக் கற்றுக் கொடுத்த ஒரு அமல் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, நீண்ட நாளாக உங்களினுடைய தேவைகள் நிறைவேற்றப்படவில்லை, நீண்ட நாளாக உங்களினுடைய ஆசைகள் நிறைவேற்றப்படலை. இந்த ஒரு தேவை என்பது மௌத்திற்குள் எனக்கு நடந்துவிட்டால் நன்றாக இருக்குமே அப்படின்னு சொல்லி தேவை நிறைவேற்றப்படாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு 1000 தேவைகளை 1000 கனவுகளை நினைவாக்கக்கூடிய, நமக்கு நடக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமல். இந்த ஒரு அமலானது ஒரு ஷேகினுடைய வாழ்வில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தந்த, அவரினுடைய தேவையை நிறைவேற்றி கொடுத்த ஒரு அற்புதமான அமல். ஒரு ஷேக் வருடந்தோறும் இந்த ஒரு அமலை செய்ய சொல்லி அந்த ஊர் மக்களுக்கு இன்னும் அவர்களினுடைய தோழர்களுக்கு சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஏனென்றால் இந்த அமலானது அந்த ஷேகினுடைய வாழ்வில் பல அதிசயங்களை பல மாற்றங்களை வருடம் வருடம் நிகழ்த்தி தரும். ஒரு ஷேக், அவரினுடைய பெயர் சகாவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஷேக், ஒரு வலிமார். இவங்க என்ன பண்ணிடுறாங்க, பணம் இல்லாமல் இன்னும் பொருளாதாரம் இல்லாமல் சிரமப்படுறாங்க நீண்ட நாளாக. இந்த நேரத்தில் தினம்தோறும் அல்லாஹ்விடத்தில் அவர்களினுடைய கவலைகளை சொல்லி சொல்லி அழுகுவாங்க. யா அல்லாஹ், எனக்கு இது போன்ற ரிசுக்கில் நீ பரக்கத்தை தரமாற்ற, என்னுடைய செல்வத்தில் பரக்கத்தை தரமாற்ற, என்னுடைய உடல் நோய்க்கு நீ ஆஃபியத்தை தரமாற்ற இப்படின்னு சொல்லி அந்த ஷேக் நீண்ட நாட்களாக துஆ கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நீண்ட நாளாக அவரினுடைய தேவைகள் அவரினுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படலை. சபே பராத் ஷாபானினுடைய 15வது நாள் என்ன பண்ணிடுறாங்க அந்த ஷேக், அல்லாஹ்விடத்தில் இன்றைய தினம் அழுது அமல் செஞ்சு அழுது அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு திக்கரை ஓதி துஆ செய்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அந்த ஷேக் கேட்டதை போன்றே 3 நாட்களில் அந்த ஷேகினுடைய வாழ்வில் எதை கேட்டாரோ அதை அல்லாஹ் அவருக்கு பெற்றுக் கொடுத்துட்றான். இதை வருடம் வருடம் பண்ணுறாங்க, வருடம் வருடம் பலன் கண்டு கொண்டே இருக்கிறாங்க. இதை மக்களிடத்தில் இந்த அமலை சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஒரு அமலை தான் நாமும் இன்று கற்றுக்கொள்ளப் போகிறோம். அந்த ஒரு அமலை தான் இன்ஷா அல்லாஹ் நாமும் செய்து நம்மினுடைய தேவைகளை நம்மினுடைய கனவுகளை நிஜமாக்க போகிறோம். நீண்ட நாளாக நீங்கள் துஆ கேட்குறீங்க, நீண்ட நாளாக அல்லாஹ்விடத்தில் ஒரு தேவையை முன் வைக்கிறீங்க, அல்லாஹ் தஆலா உங்களினுடைய தேவைகளை நிறைவேற்றப்படலை. உதாரணத்திற்கு நீண்ட நாள் திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறீங்க, இன்னும் நீண்ட நாள் திருமணமாகியும் சொந்தமாக வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கிறீங்க, இன்னும் நீண்ட நாளாக ஒரு மனிதனுக்கு கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்படி நீண்ட நாளாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் தேவைகளை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அல்லாஹ் உங்களினுடைய தேவைகளை காது கொடுத்து கேட்பதே கிடையாது. அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களினுடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு நாள் வந்துருச்சு. ஒரு அமலை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இன்னும் நாம் எல்லோரும் காத்து கொண்டிருந்த ஒரு அமல், எல்லோருக்கும் தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமல். இந்த ஒரு அமல் என்ன, இதை எப்படி செய்யணும், இதை செஞ்சிட்டோம் அப்படின்னா மினிமம் ஒரு 3 டேஸ், 3 நாட்களில் அல்லது 7 நாட்களில் அல்லது 11 நாட்களில் அல்லாஹ் தாலா நம்மினுடைய தேவைகளை நிறைவேற்றி தந்துடுறான். இன்னும் இந்த ஒரு அமலை 3 நாட்கள் செய்யலாம், இன்னும் 7 நாட்கள் செய்யலாம், இன்னும் 13 நாட்கள் தேவைகள் நிறைவேற்றப்படலைன்னா செய்யலாம். அப்படி 13 நாட்கள் நாம் செய்த பிறகும் தேவை நிறைவேற்றப்படாமல் கண்டிப்பாக இருக்காது. அல்லாஹ் தாலா அந்த 11 நாட்களுக்குள் நம்மினுடைய தேவைகளை நிறைவேற்றி தந்துடுவான். நம்பலை அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் இன்றைய தினத்திலிருந்து தொடங்க ஆரம்பிங்க. அடுத்து வருடம் தோறும் ஷாபான் பிறை 15 வந்துச்சுன்னா இந்த ஒரு அமலை நீங்கள் விடவே மாட்டீங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு அமல் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படின்னா, அதற்கு முன்னாடி நீண்ட நாளாக தேவைகள் நிறைவேற்றப்படலை, உங்களினுடைய தேவைகள் நிறைவேற்றப்படணும், இன்னும் உங்களினுடைய செல்வத்தில் பரக்கத்து ஏற்படணும், உங்களினுடைய ரிசுக்கில் பரக்கத்து ஏற்படணும் அப்படின்னா நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆமீன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதனின் பொருட்டால் அல்லாஹு தாலா நாம் கேட்ட இந்த துவாவை கபூலாக்கி தருவான், உங்களினுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவான். வாங்க அந்த ஒரு அமலை பார்ப்போம். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்துக்கங்க, நன்றாக ஒழு செய்து கொள்ளுங்கள். நல்ல உடல் சுத்தத்தோடு உடை சுத்தத்தோடு இருங்க. ஒரு 2 ரகாயத்து ஹாஜத் நஃபில் தொழுகுங்க. 2 ரகாயத்து என்ன தேவைகள் உங்களுக்கு வேணுமோ, இப்போ உங்களுக்கு வீடு வேணும், அல்லது உங்களுக்கு வாகனம் வேணும், அல்லது நகைகள் வேணும், அல்லது நோய் குணமாக்கப்படணும், அல்லது உங்களினுடைய கடன் பிரச்சனைகள் நீக்கப்படணும், இப்படி உங்களுக்கு இமேஜினில் இருக்கக்கூடிய தேவைகள் எது இருக்கோ அதை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முன் வச்சு அதை நீயத்து வச்சு 2 ரகாயத் ஹாஜத் நஃபில் தொழுகுங்க. அப்படி தொழுது முடித்த பிறகு நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு திக்ர் ரொம்ப சிம்பிள், ஆனால் இதனுடைய பலன் ஏராளம். இந்த ஒரே ஒரு திக்ர் இதுக்கா அல்லாஹ் இவ்வளோ பலனை தர்றான் அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. அப்படிப்பட்ட ரொம்ப சிம்பிளான திக்ர். ஆனால் இந்த ஒரு திக்ர் எப்படிப்பட்டது அப்படின்னா, உலகத்தினுடைய செல்வங்கள், உலகத்தினுடைய பொருளாதாரங்கள், இன்னும் உலகத்தினுடைய ரிசுக்குகள் எல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சு இந்த ஒரே ஒரு திக்ரை இந்த இங்கிட்ட ஒரு தட்டில் வச்சோம்னா இந்த திக்ரினுடைய எடை தான் கூட இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அல்லாஹ்விற்கு பிடித்த அடியார்கள் ஓதுவதைக் கண்டு மயங்கக்கூடிய, அல்லாஹ்வே மயங்க வைக்கக்கூடிய, எது கேட்குறானோ அதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அற்புதமான திக்ருங்க. இந்த ஒரு திக்கரை ஒரு 300 டைம் ஓதிக்கங்க. ரொம்ப சிம்பிளான திக்கர். அதுதான் ஆயத்தே கரீமா, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த ஒரு திக்கர். இதை 300 முறை ஓதிருங்க. ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் அழுது துவா கேளுங்க. அல்லாஹ்விடத்தில் உங்களினுடைய தேவைகளை கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களினுடைய தேவைகளை 3 நாட்கள் அல்லது 7 நாட்கள் அல்லது 11 நாட்களுக்குள்ளே நிறைவேற்றி தந்துடுவான். இந்த ஒரு அமலை செய்யக்கூடிய டைம் எப்படின்னா தஹஜ்ஜத்துடைய நேரம். எத்தனை நாட்கள் செய்யணும்னா 3 நாட்களும் செய்யலாம். 3 நாளில் உங்கள் தேவை நிறைவேறுச்சு அப்படின்னா விட்டுருங்க. 7 நாட்களும் செய்யலாம். 7வது நாளில் உங்களினுடைய தேவைகள் நிறைவேற்றப்பட்டுருச்சு அப்படின்னா விட்டுறலாம். அல்லது 7வது நாளும் நிறைவேற்றப்படலை அப்படின்னா 11 நாட்கள் செய்யுங்க. 11வது நாள் கண்டிப்பாக அதுதான் லாஸ்ட் டேட், கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி தரப்பட்டுரும். ஆக கண்ணியமானவர்களே, நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு தேவைகள் நிறைவேற்றப்படாதவர்களும் துஆ கபூலாக்கப்படாதவர்களும் இந்த ஒரு அமலை கட்டாயம் இந்த சபே பராத்தினுடைய தஹஜ்ஜத்தில் செய்யுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு அமலை யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.